குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி அவர்களின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி நலத்திட்ட உதவி வழங்கி அன்னதானம். சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி அவர்களின் பிறந்தநாள் விழா மாநில அமைப்பு செயலாளர் ரமேஷ் தலைமையில் இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் கோபிச்சந்த் முன்னிலையில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க கேக் வெட்டி மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வெகு விமரிசையாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இந்து புரட்சி முன்னணி நிறுவன தலைவர் சந்திரகுமார் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகே ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளான வேட்டி சேலைகள் வழங்கி ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் திராவிட மக்கள் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே அப்படியே கையில் எடுத்து எடுத்து எடுத்துக்க.
பிறந்த நாள் நம்பர் எட்டு வாழ்க்கையில வந்துட்டே இருக்கும். இந்த இயக்கத்தை உருவாக்கி இந்த இயக்கத்தின் மூலியமாக இன்று பிறந்த நாள் காணும் முன்ன போடுமா, போங்க போங்க, முன்ன போடுங்க. அம்மா அப்படி வாங்க.